சளி கட்டி சளி பிடிக்கிறத அப்படியே உடச்சி விட்டுடும். இதை வந்து தோசையாகவும் ஊற்றி திங்கலாம். நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அதை செஞ்சு சாப்பிடலாம்.
அடிக்கடி இது வந்து வாரம் ஒரு முறையோ இல்லை மாதம் ஒரு முறையோ உங்களுக்கு இரும ஜளி தொந்தரவு உள்ள நீங்கள் எங்கன பார்த்தாலும் இந்த கீரை இந்த musumusukkai விடாதீங்க. இந்த இருக்கு பாருங்க காய்,
ஆ கொண்டாண்ணே.
அவ்வளோதான். அது காய் பெருக்காது, அதான் காய்.
இதுதான் காய். சின்ன தர்பூசணி மாதிரி இருக்குது.
ஆமாம்,
இதை தின்னு பார்த்து புட்டு கமாண்டில் சொல்லுங்கள். சும்மா பைத்தியம் மாதிரி நாங்கள் மூணு பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் முன்னெல்லாம் நினைக்காதீங்க.
ஜளி அதிகமாக பிடிச்சவங்களாம் இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இருமுனா ஒரு சில பேருக்கு ஜளி வரும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போனாங்கன்னா பாத்ரூம் வழியாகவே ஜளி போயிடும்.
இது வந்து நாள்பட்ட சளியை வந்து விரட்டக்கூடிய மூலிகை தான் இப்போ நம்ம சா நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
என்ன மூலிகை சாப்பிட்றீங்க?
musumusukkai தான்.
ஆரம்பத்து ஜளியை வந்து நீங்கள் அலட்சியமாக விட்டுட்டீங்கன்னா அப்புறம் வந்து ஆஸ்மாவாயிடும். அது ரொம்ப கஷ்டம்தான் பின்னாடி. மாமி வந்துருக்குங்களா?
சூப்பராக இருந்திருக்கு. எனக்கு பல்லு இல்லை, நானே இந்த ஒரு கை நிறைய அள்ளி வச்சு மில்றேன். அருமையாக இருக்குது, நல்லா வெந்து போய்.
நல்லா பல்லுக்கு வந்து நல்லா நைவாக இருக்குது. பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு வந்து கீரை பார்த்தீங்கன்னா அப்படியே முழுசாக இருக்கிறதுனால வேகாத மாதிரி தெரியுது. ஆனால் நல்லா பல்லுக்கு வந்து நல்லா நைவாக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். இல்லை எப்படி இருக்கிறீங்க? ஜளி இருமலை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான musumusukkai வச்சு பொரியல் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்குதா, அடை செய்யறதுக்கு பிடிச்சா அடை செஞ்சுக்கலாம், பொரியல் செய்ய பிடிச்சா பொரியல் செஞ்சுக்கலாம், சூப்பு வைக்க பிடிச்சா சூப்பு வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து துவையல் அரைச்சி சாப்பிடணும், எது உங்களுக்கு பிடிக்குதோ விருப்பமோ அதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நாங்கள் இப்போ வந்து பொரியல் செய்ய போகிறோம்.
இருமலுக்கு வந்து அருமையான வைத்தியம். நாங்கள் இப்போ செய்கிறது பூரா உங்களுக்கு நன்மைக்கு தான் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வந்து செய் சொல்கிறது வந்து ஏதோ கதை விட்டுக்கிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறது மாதிரின்னு நினைக்காதீங்க. நாங்கள் மெனக்கட்டு இதை பறித்து உங்களுக்கு சொல்லி தரோம்னாக்கா யாரும் இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் நாங்கள் உபயோகப்படுத்தினதாவது விட்டு தான் இதெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். தின்னு பார்த்ததுனால எங்கள் உடம்புக்கு இதெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. சளி கட்டி சளி பிடிக்கிறத அப்படியே உடச்சி விட்டுடும். இதை வந்து தோசையாகவும் ஊற்றி திங்கலாம். நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அதை செஞ்சு சாப்பிடலாம். அலுப்பு படாமல் நாங்கள் சொல்கிறது பூரா நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு கமாண்டில் சொல்லுங்கள். இன்னமும் உங்களுக்கு அதிகமாக மூலிகை வைத்தியம் நாங்கள் சொல்கிறோம்.
ஜளி அதிகமாக பிடிச்சவங்களாம் இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இருமுனா ஒரு சில பேருக்கு ஜளி வரும். ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் போனாங்கன்னா பாத்ரூம் வழியாகவே ஜளி போயிடும்.
musumusukkai
ஆமாம் ஆமாம். இதில் வந்து சோனா இருக்கும். அதனால இதுக்கு பேர் வந்து மொசு மொசுக்கன்னு பேர்.
என்ன முள்ளு முள்ளாக இருக்கானே.
அப்படி தான் தம்பி இருக்கும், இது அப்படி தான் இருக்கும்,
ம் ம்
ஆனால் ஜளியை வந்து வேரோட அறுக்கக்கூடியது.
சொர சொரப்பாக இருக்கும். ஆனால் வே சளி கிளியெல்லாம் கொண்டு வந்துடும்.
கொண்டு வந்துருமா?
ஆமாம்,
இது சாப்பிட்டாலுமே
எங்கேருந்து கொண்டு வரும்?
நம்ம நெஞ்சு சளி பிடிச்சிருந்தாலும் சரி,
சாப்பிட்டாலுமே
ம்
எந்த சளி பிடிச்சிருந்தாலும் ஜளியை வெளியில் கொண்டு வந்துடும்.
பொடியா ஆஞ்சு போடுக்கா.
ம்
காய் இருக்கும் பண்ணி காயை பார்த்து காய் காய்ச்சி பூ பூக்கும்ல,
இது வந்து
ம் இப்போ தானே
மஞ்சப்பூ.
காய் இருக்கும், வெள்ளரி பிஞ்சு மாதிரி குண்டு குண்டாக இருக்கும்.
இதாருங்க பூ பூத்துருக்கு.
இப்போ தான் பூவே பூக்குதுண்டி.
ம்,
இங்க பாருங்க, அதோட பூவை பாருங்க, மஞ்சையாக இருக்கும். அதோட காய் பார்த்தீங்கன்னா தர்பூசணி காய் மாதிரி இருக்கும். பழம் வந்து தக்காளி மாதிரி இருக்கும்.
சிறுசாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். சரி, தீத்துது.
ம் சாப்பிட்டு
இந்த இருக்கு பாருங்க காய்,
ஆ கொண்டாங்கண்ணே.
அவ்வளோதான். அது காய் பெருக்காது, அதான் காய்.
இதுதான் காய். சின்ன தர்பூசணி மாதிரி இருக்குது.
ஆமாம்
செடியில் பாருங்கள் எவ்வளோ முள். ஆ, அதிசயமாக தான் இருக்குது.
நெஞ்சு சளி பிடிச்சிருக்குனாண்டி இந்த பழத்தையே பறித்து காலங்கத்தில் வெறும் வயிற்றுல சப்பி சாப்பிடலாம்.
ஆ
அந்த ஒரு கொடி இருக்கு பாருங்க.
ஆ
ஆ
காய் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, தர்பூசணி காய் மாதிரி இருக்கு பாருங்க.
ம்.
பாருங்க, இலை வந்து இந்த மழைக்கு எதுக்கும் நல்லா பசுமையாக இருக்குது. இலையில எல்லாம் பூச்செல்லாம் எதுவுமே இல்லை, பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது இலை.
சும்மாயே கக்கி விட்டே திங்கலாம். சொன்னு பயப்படுவாவோ, சும்மாயே கையில் பறித்து இலைய கக்கி தின்னு திங்கலாம்.
இந்த அளவுக்கு வந்து மொசு மொசுக்க செடி பறிச்சுட்டோம். இப்போ சுத்தம் பண்ணிக்கலாம்.
பாருங்க, இதான் musumusukkai. பாதி பேருக்கு தெரியாது எப்படின்னு. இதை பாருங்க எப்படி இருக்குன்னு. இது சில பேர் நினைப்பீங்க சொனையாக இருக்கான்னு. சொனா இருந்தால் வந்து அரிக்கும்னு. இது வந்து சொனா இருந்தால் அரிக்காது. இங்கே பாருங்க, மேலேயே நான் போட்டிருக்கிறேன் பாருங்க. இதே மாதிரி கீரையை மட்டும் தனியாக பறிச்சுக்கிட்டு காமிக்கிறோம்.
பொரியலுக்கு தேவையான வெங்காயம்லாம் வெட்டிக்கலாம்.
சீக்கிரம் வெட்ட ஆனந்தி, நாங்கள் சுத்தம் பண்ணுறோம்.
ஆமாம் ஆமாம், சுத்தம் பண்ணுங்க.
சட்டு விட்டு சட்டு சட்டுன்னு விரசா பாரு.
அம்மா பரபரப்பாக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
பல்லு பண பணன்னு அரிக்குது அம்மாவுக்கு.
பல்லு பாதி பாதி தான் இருக்குது, முழுசாவும் இல்லை.
ம்
எப்பா இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டாதான்ப்பா இதோட ஆர்வம் என்னன்னு தெரியுது.
ம்
சாப்பிடாதவங்களுக்கு என்ன தெரியும், என்ன சும்மா செடியும் கொடியுமா உருவிக்கிட்டு கிடக்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ம்
ஒரு சில பேர் என்ன ஆடு மாடு சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்றாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆமாம், சாப்பிட்றாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாவோ.
ஆடு மாடு சாப்பிட்றது தான். ஆடு மாடும் ஆரோக்கியமாக தானே இருக்குது.
ம்.
அது இதோட சத்து அவங்களுக்கு என்ன நம்ம உடம்புல உள்ள புனியை தீர்க்குதுன்னு தெரியல. அதான் ஆஸ்பத்திரி இருக்குன்னாப்பா. ம் இதெல்லாமா போய் மெனக்கட்டுக்கிட்டு செய்வாங்க.
ம் டக்குன்னு ஓடுறது ஐநூறு ஆயிரமோ.
ஆமாம், ஒரு ஊசை குத்திக்க வேண்டியது, அப்புறம் மறுவ வாவயரெல்லாம் வந்துச்சுன்னா மறுவ ஓடுறது.
ம்
இதெல்லாம் அவங்க தின்னு பார்த்தாவனாக்கா உடம்புக்கு எது குணமாகுதுன்னு தெரியும்.
ம்
எப்படி வச்சுக்கிட்டாலும் நம்ம மாதிரி கிராமத்தில் உள்ளவங்க இது செஞ்சு சாப்பிடாம இருக்க மாட்டாங்க, செய்வாங்க.
கண்டிப்பாக.
எல்லா இலையும் சுத்தம் பண்ணிக்கிட்டு காமிக்கிறோம்.
கீரையெல்லாம் அலசி எடுத்துக்கலாம், அலசி எடுத்து காமிக்கிறோம்.
அண்ணே சீக்கிரம் அடுப்பு பற்ற வைங்க.
ஆ நான் பற்ற வைக்கிறேன்.
musumusukkai பொரியலுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். musumusukkai வந்து நல்லா சுத்தமாக அலசி எடுத்து வச்சுருக்கிறோம். ஒரு பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். கொஞ்சமாக தேங்காய் திருவி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ரெண்டு வரமிளகாய் கிள்ளி எடுத்து வச்சுருக்கிறோம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஜீரகம், கடுகு, கடலப்பருப்பு இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறோம். இதாவது இதுக்கு தேவையான பொருள். நீங்கள் வந்து விருப்பப்பட்ட தேங்காய் சேர்த்துங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தேங்காய் இல்லாமல் கூட கீரையை வதக்கி சாப்பிட்டுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டியா? ரெடி ஆயிடுச்சா?
அடுப்பு பற்ற வச்சுட்டேன் ஆனந்தி.
ம் சரி, இப்போ தாளிச்சிடலாமா?
ம் ஆ ஆ
பாருங்க, இந்த இடம்லாம் பாருங்க, பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. பக்கத்துலேயே பாருங்க உளுந்து செடி போட்டிருக்கிறாங்க. உளுந்து செடி வந்து எல்லாம் பூ வச்சிட்டு இருக்கு. பூ வச்சுட்டா இல்லையா?
ம் பூ வச்சுட்டேன் ஆனந்தி.
காய் வச்சுட்டு நீ.
ம் பாருங்க, உளுந்து செடி பாருங்க, எல்லாமே பூ வச்சுட்டு பாருங்க.
ம்
இந்த மாதிரி வந்து கலப்பா தெளிச்சு விட்டாதான் பார்த்தீங்கன்னா காய் அதிகமாக இருக்கும். நெருக்கம் இருந்துச்சுன்னா செடி பார்த்தீங்கன்னா ஒன்னோட ஒன்று பின்னிக்கிட்டு வந்து காய்ப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும். கட்டி எதுக்கு அடுப்பில் போட்டு விட்டுரு. காய்க்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இது வந்து தெளிச்சது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு உளுந்தை தான் வந்து தெளிச்சிருப்பாங்க. இந்த அளவுக்கு செடி இருக்கு. இதில் வந்து காய் காய்ச்சி நல்லா நெத்து வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு மரக்கா இல்லை மூணு மரக்கா கூட இருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா காய்ப்பு அதிகமாக இருக்கும். மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். அடுப்பு பிடிக்கலப்பா. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட வந்து கடலப்பருப்பு, ஜீரகம் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ வந்து மொசு மொசுக்கு அலசி வச்சுக்கிறோம், சேர்த்துக்கலாம். நல்லா வ- வதக்கி விட்டுக்கலாம்.
தனியாக ஊற்றியா?
இந்த இந்த கீரையை வந்து மறந்துன்னே நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. மற்ற கீரை எப்படி சாப்பிட்றோமோ அது மாதிரி நம்ம உணவோட ச உணவாகவே சேர்த்துக்கலாம் அந்த கீரை. பாருங்க, எண்ணெயிலே நல்லா சுருண்டுட்டு கீரை. கொஞ்ச நேரம் வேக விட்டு எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க.
ம் சரி.
சேர்த்து கலந்து விட்டு கொஞ்ச நேரம் மூடிடலாம். இந்த எண்ணெயிலேயே இந்த சொனை எல்லாமே போயிடும். நாங்கள் வதக்குறதுலேயே போயிடும். இது மாதிரி நம்ம வதக்குனோம்னா எல்லாமே இதுலேயே போயிடும். கீரை சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனந்தி, கீரை சூப்பராக வந்திருக்கு.
என்ன சார்,
ஒரு முக்கால் வேக்காடு வந்துடுச்சு.
தேங்காய் பூ சேர்த்துக்கலாம்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம்.
சளி இருமலை போக்கக்கூடிய musumusukkai பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடலாம்.
Musumusukkai பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம்.
நாங்கள் வந்து இதை முழுசாக போட்டோம். நீங்கள் நைஸாக வெட்டிட்டீங்கன்னா அது கிடக்கிறதே தெரியாது.
சாப்பிடலாமாக்கா?
ஆ
அம்மாவுக்கு தான் என்ன பண்ணுறது இல்லை.
ம்.
தூக்கணி போட்டு நறுமிட்டு விட்டுற வேண்டியதான்.
அம்மாவுக்கு வந்து அடை தான் தட்டி கொடுக்கணும்.
ம்
பல்லு இருக்கிறவங்க சாப்பிடலாம், மென்று பல்லு இல்லாதவங்களுக்கெல்லாம் அடைதான் தட்டி கொடுக்கணும்.
ஆமாம், இல்லாதவங்களுக்கு.
எல்லாம் தோசை மாவில் போட்டு அடிச்சு விட்ற வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம்.
ஏம்மா அப்படியே ஓட்டி தோ ஓட்டிடலாம்ல?
ம் ஆ ஓட்டிடலாமே.
அப்படியே ஒரு அரை அரைச்சி தோசை மாவில் போட்டு விட்ற வேண்டியதான்.
ம்
வெத்தலை பண்ணுற மாதிரி மில்லணும்.
ஆமாம். ம் வெந்து தான் இருக்குது.
ஆ வந்துட்டு தம்பி.
ம் வெந்திருக்கு.
அம்மாவுக்கே வந்துட்டுங்குதே.
ம்
ம்
மாமி வந்துருக்குங்களா?
சூப்பராக வெந்திருக்கு. எனக்கு பல்லு இல்லை, நானே இந்த ஒரு கை நிறைய அள்ளி வச்சு மில்றேன். அருமையாக இருக்குது, நல்லா வெந்து போய்.
நல்லா பல்லுக்கு வந்து நல்லா நைவாக இருக்குது. பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு வந்து கீரை பார்த்தீங்கன்னா அப்படியே முழுசாக இருக்கிறதுனால வேகாத மாதிரி தெரியுது. ஆனால் நல்லா பல்லுக்கு வந்து நல்லா நைவாக இருக்குது.
பல்லு இல்லாத நானே வீசுறேன்னு.
ம்.
இது வந்து நாள்பட்ட சளியை வந்து விரட்டக்கூடிய மூலிகை தான் இப்போ நம்ம சா நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
என்ன மூலிகை சாப்பிட்றீங்க?
Musumusukkai தான். இது வந்து அடையாக தட்டி சாப்பிடலாம், தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், சூப்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம், துவையரைச்சி சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
இது மாதிரி கீரையை பொரியல் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். யாருக்கு என்ன பிடிக்கணும்னு என்ன ச செஞ்சு சாப்பிடணும்னு தோணுதோ அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஏதோ ஒரு வகையில் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நாங்கள் இன்றைக்கி வந்து பொரியல் பண்ணியிருக்கிறோம். வயசானவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கெல்லாம் பல்லு இருக்காது, அவங்களால முன்ன சாப்பிட முடியாது. அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இட்லி தோசை மாவுல வந்து அரைச்சி தோசையாக ஊற்றிக்கலாம், இல்லை இட்லி வச்சு கொடுத்துக்கலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து சட்னி கூட இதில் செஞ்சு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா துவ அரைச்சி நல்லா சூடான சாப்பாடு கூட போட்டு பசஞ்சு அடிச்சிங்கன்னா ஒரு தட்டு சாப்பாடு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது நிறைய மருத்துவ குணம் கொண்ட கீரை.
என்ன மூணு பொம்பளையோ அந்த காட்டுக்கரையில் கிடக்கிற செடி கொடியை பிடிச்சி பிடுங்கி போ போட்டுக்கிட்டு வேக வச்சு தின்னுக்கிட்டு சொல்கிறோம்னு நினைக்காதீங்க. அருமையான வைத்தியம், மொசு மொசுக்க வைத்தியம். நீங்கள் என்ன விரும்பி அதை செஞ்சு சாப்பிட்றீங்களோ செஞ்சு சாப்பிடலாம். தோசை ஊற்றலாம், அடை சு சுட்டு திங்கலாம், கீரையை வதக்கி திங்கலாம், சட்னி வச்சு திங்கலாம். சளி கட்ட அப்படியே உடச்சி வெளியில் கொண்டுக்கிட்டு வந்துடும். போட்ட சளி பிடிச்சி இருமிக்கிட்டும் தும்மிக்கிட்டு கிடக்கிறவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா உடம்பு அப்படியே கிளியராக இருக்கும். இது சாப்பிட்டு செஞ்சு அலுப்பு படாமல் இது எங்கேயும் கிடைக்கும், காசு இல்லாத வைத்தியம். இதை தின்னு பார்த்து புட்டு கமாண்டில் சொல்லுங்கள். சும்மா பைத்தியம் மாதிரி நாங்கள் மூணு பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்னெல்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா இவ்வளோ மெனக்கட்டு மக்களும் ரொம்ப வீணாக போகுது. காசு இல்லாமல் எவ்வளோ பேர் தட்டுக்கட்டு நிற்கிறாவோ. இது மூலிகை மருந்தை நீங்களும் உபயோகப்படுத்தி பாருங்கள், உங்கள் உடம்பு எப்படி இருக்குன்னு கமாண்டில் சொல்லுங்கள்.
ம் நீங்கள் உணவாகவும் சேர்த்துக்கலாம், மருந்துக்கும் இது பயன்படுது, உணவாகவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
பாருங்க, எங்கள் அம்மாவை ரெண்டு ஒன்று அடிச்சிட்டேன்.
ம் ம் அப்புறம்
பல்லு இல்லாத எங்கள் அம்மாவை ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
அருமையாக இருக்குது.
ஆரம்பத்து ஜல்லியை வந்து நீங்கள் அலட்சியமாக விட்டுட்டீங்கன்னா அப்புறம் வந்து ஆஸ்மாவாயிடும். அது ரொம்ப கஷ்டம்தான் பின்னாடி. அதனால ஜளி தொந்தரவு உள்ள நீங்கள் இந்த மாதிரி வந்து மூலிகை பொருளெல்லாம் நிறைய சாப்பிட்டீங்கன்னா அந்த ஜளி வந்து நாள் வர அந்த ஜளி வந்து குறைஞ்சிடும்.
அடிக்கடி இது வந்து வாரம் ஒரு முறையோ இல்லை மாதம் ஒரு முறையோ உங்களுக்கு இருமல் ஜளி தொந்தரவு உள்ள நீங்கள் எங்கன பார்த்தாலும் இந்த கீரை இந்த musumusukkai விடாதீங்க. இதை கொண்டு வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு எப்படி குணமாகுதுன்னு அப்புறம் பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. அப்பதான் வந்து நாங்களும் வந்து புதுசு புதுசாக வந்து உங்களுக்கு மூலிகை பொருள் போட்டு காமிக்கிறதுக்கு எங்களுக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கும். நீங்களும் அதை விரும்பி நல்லா பார்க்கலாம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்களோட மட்டும் விடாதீங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி சளி தொந்தரவு இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கட்டும்.
எல்லாம் இயற்கையாக சாப்பிடுவோம். பல ஆண்டு நலமாக வாழ்வோம்.